வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அற்புதங்கள் பல நிறைந்த அற்புதமான மூல நட்சத்திரத்திற்கான ஒரு அருமையான ஒரு பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. எவ்வளவோ கிரக பயிற்சிகள் நடந்த போதும், வருடங்கள் பல கடந்த போதுமே எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. இருக்கிறதுக்கு அந்த குரோத் அப்படிங்கிறதே பார்க்க முடியல. ஒரு டீ குரோத் தான் ஆகிட்டு இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு நாம் எவ்வளவோ செலவு பண்ணி எவ்வளவோ தொலை தூரங்கள் கடந்து போய் நிறையா கோயில் வழிபாடு பரிகாரங்கள் எல்லாமே செய்கிறோம். காசு தான் வந்து வீண் விரயமாகுது. ஆனால் அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான அந்த நிலை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே உருவாயிருச்சு. இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். நம்ம தொடர்ந்து ஒன்றை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியாக ஃபாலோ பண்ண முடியாது. கொஞ்சம் எளிமையான ஒரு பரிகாரம், ஒரு வழிபாடு அப்படின்னா அது ஃபாலோ பண்ண முடியும். இதை செய்யும்போது ஓரளவுக்கு மூல நட்சத்திர நண்பர்கள் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்லேருந்து கொஞ்சம் மேலே வர்றதுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த பதிவை நான் பதிவிடுறேங்க. முதல்ல மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது நட்சத்திரங்களுடைய வரிசையில் பத்தொன்பதாக வரக்கூடிய நட்சத்திரம் ஒரு நல்ல நட்சத்திரம்னு சொல்லலாம். இது வந்து கேது பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு மூன்றாவது நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படின்னாவே நிறைய அவப்பெயர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அந்த நட்சத்திரத்தின் மேலே வரத்துக்கு பழங்காலத்தில் சொல்லப்பட்ட பெரியவங்களால் உருவாக்கப்பட்ட சில விஷயங்கள் வந்து இன்றைக்கி வரைக்கும் மூல நட்சத்திரத்தை பாதிச்சுட்டு இருக்குது. ஆனால் மூல நட்சத்திரம் ஜெயிக்க ஆரம்பிச்சிருச்சு, வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உலகத்தையவே தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர அளவுக்கு ஒரு ஆக்டிவான ஒரு பர்சன்னு சொல்லலாம். ஒரு ஆக்டிவான நட்சத்திரம். அதே மாதிரி ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்து கிடையவே கிடையாதுங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மூல நட்சத்திரம் ஒரு நல்ல ஒரு விசுவாசியாக இருந்துமே, ஒரு நல்ல நண்பனாக இருந்துமே, சகோதரனுக்கு சகோதரனாக இருந்துமே, எவ்வளோ சோதனை வந்தாலும் அதை தாங்கிட்டு வாழ்க்கையில் எதிர்த்து நின்று ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்திற்கு ஏன் இவ்வளோ சோதனை வருது? பொதுவாக நாம் சொல்கிறோம் இல்லையா, நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க, பாசிட்டிவாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசிட்டிவ் வந்து லைஃப்பை பாசிட்டிவாக மாற்றிருன்னு சொல்கிறோம். ஆனால் அப்படி பார்க்கும்போது பல வருடங்களாக அதே பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் தான் ஏதோ ஒரு இடத்துல ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வரைக்கும் எல்லோரும் ஓடிட்டுருக்குறோம். ஆமாவே இல்லையா? ஆனால் அப்படி இருந்துமே பெரிய மாற்றங்கள் ஏன் வரல அப்படிங்கிறது தான். ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா ஒரு அநியாயத்துக்கு எதிராக நின்று குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறனால அது கூட ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஆஃபீஸில், வீட்டில் எதாக இருந்தாலும் வந்து நம்ம ஓப்பனாக தப்புங்கிறது தப்புன்னு சொல்லிடுறோம். இது வந்து சில பேர்த்துக்கு பிடிக்கிறது இல்லை. எவ்வளவுதான் ஒரு பெரிய மனிதர்களோட நட்பு நம்ம சமுதாயத்தில் இருந்தாலுமே, ஒரு ஆன்மீக பெரியோருடைய நட்பு இருந்தாலுமே, அதுக்கான ஞானம் நமக்கு நிறைந்திருந்தாலுமே இப்போ சோதனை அப்படிங்கிறது குறைஞ்ச பாடு இல்லை. எந்த ஒரு பேராசை பொறாமை இல்லாத ஒரு நட்சத்திரம்னே சொல்லலாம். போதுமான அளவு கல்வி இருக்குது, படிப்பு இருக்குது, திறமை இருக்குது, எல்லாமே இருந்துமே ஜெயிக்க முடியல. அதை தாண்டி நிர்வாகத்திறன் அது சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. இது இறைவனுடைய திருவிளையாடலா என்ன அப்படின்னு இதை சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது மூல நட்சத்திர நண்பர்கள் எளிமையான பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய அந்த வழிபாடு பரிகாரங்கிறது கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட இதை நீங்கள் வீட்டிலிருந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரிகாரம் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது, செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நீங்கள் விரதம் இருந்து குலதெய்வம் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்திற்கு உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க. அதே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்லேயோ அல்லது உங்கள் அலுவலகத்திலேயோ தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய தெய்வமாக பார்க்கக்கூடிய ஸ்ரீ ஹனுமான் சுவாமியினுடைய படத்துக்கு முன்னாடி எள் எண்ணெய் தீபம் போட்டு வெற்றிலை மாலை போட்டு அந்த படத்துக்கு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வரும்போது தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகுங்க. அந்த வழிபாடு பொதுவாகவே மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு மனப்பக்குவத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்க்கும். அப்படிங்கிறனால இந்த ஹனுமான் வழிபாடு வீட்டில் செய்கிறத நீங்கள் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் இதை செய்யலாம். மூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே சேவை மனப்பான்மை, பொது சேவை அப்படின்னு சொல்லலாம். மேக்சிமம் இயலாத ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை பிரதிபலன் பார்க்காமல் செய்வது. நம்மகிட்டயே காசு இல்லை, நாங்கள் எங்கே ஹெல்ப் பண்ணுறதுன்னு நிறைய பேர் ஆரம்பத்தில் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் ஒரு ஹெல்ப்பாக நீங்கள் செய்யலாம். அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக நான் வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம வளர்த்திட்டாவே இறைவன் வந்து நமக்கான ஒரு நல்ல வழியை காட்டுவாருங்க. அடுத்ததாக குரு பகவானை ராசிநாதனாகவும் கேது பகவானை நட்சத்திர அதிபதியாகவும் கொண்ட மூல நட்சத்திர நண்பர்கள் வியாழன் அன்னைக்கு அசைவ உணவை தவிர்த்து முடிஞ்சால் மௌன விரதம் இருந்து குரு பகவான் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இதே தடைகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தாமதங்கள், மன கஷ்டங்கள், தொழிலில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கமான அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு குரோத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியுங்க. கேது பகவானால் வரக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது மேக்சிமம் மூல நட்சத்திரத்துக்கு இருக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக எதிர்கொள்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, கேது பகவானை அமைதி செய்யக்கூடிய கேது பகவான் பூஜைன்னு சொல்லக்கூடிய கேது சாந்தி பூஜைன்னு சொல்லக்கூடிய பூஜையை வந்து கேது பகவானுக்கு பண்ணும்போது அவர்களுடைய மனதை அமைதிப்படுத்தி அவர்களுடைய அருளை வாங்குவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த தடை தாமதங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பணவரவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்லி அனைத்துமே சரியாகிறதுக்கு இந்த கேது பகவான் சாந்தி பூஜை அப்படிங்கிறது, அது மூல நட்சத்திர குழந்தையாக இருந்தாலும் சரி அல்லது நீங்கள் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த பூஜையை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, பண்ணாமல் இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை பண்ணிட்டீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு இந்த தடை தாமதங்கள் விலகி ஓரளவுக்கு லைஃபுங்கிறது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு இந்த வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த பரிகாரம் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு எளிமையானது. நீங்கள் பெருசாக நீங்கள் செலவு பண்ணி பண்ணுற வழிபாடு பரிகாரம் இல்லை. ஸோ நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணால் நீங்கள் அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த பூஜை மற்றும் வழிபாட்டை நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இப்போ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த பூஜை வழிபாட்டை பண்ணவங்க ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாங்க. நண்பர்களே, மூல நட்சத்திரத்திற்கான இந்த பதிவு அப்படிங்கிறது ஒரு பொது பலன் தான். சிறப்பான வழிபாடு மற்றும் பலன் பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர் கொடுத்து நீங்கள் செக் பண்ணி அவருடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறதுமே தவறு கிடையாது, நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு மூல நட்சத்திரத்திற்காக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.